செப்டம்பர் மாதம் பிறக்க போகுது. இன்னைக்கு டேட்ல எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது, சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் என்னென்னு நம்ம பார்ப்போம். செப்டம்பர் மாதம் இன்டர்வியூ போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் உங்கள் ஏரியாவில் இந்த வீடியோவில் வரப்போகுது. வாங்க பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு ஜிஎம் ட்ரேடர்ஸ். நிறைய பேர் ராயபுரம் பகுதியில் இருப்பீங்க. ஆபீசர்ஸ் அண்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு 14,000 18,000 சம்பளம். ராயபுரம் பகுதி ஜிஎம் ட்ரேடர்ஸ். அடுத்து பாருங்க, SAG corporation, SAG incorporation apparel senior merchandiser ஊத்துக்குளியில 49,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், இண்டிவிஜுவலா மெர்ச்சன்டைசிங் டீமை ஹேண்டில் பண்ற சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு உடனே வேலை வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் மாசம் வேலை வாய்ப்பில் நீங்க ஜாயின் பண்ணிடலாம். SAG incorporation apparel senior merchandiser Oothukuzhi 49,000 சம்பளம். அடுத்து பாருங்க, ரூபா அன்கோ. நம்ம ஜிவிஎஸ் சொல்றதெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் தான். மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ் அங்கேரிபாளையம் 24,000 ரூபாய் சம்பளம். ரூபா அன்கோன்னு சொல்லி டொமஸ்டிக்ல மிகப்பெரிய நிறுவனம், ஹிந்திக்கார கம்பெனி. இங்க ஹிந்தி கொஞ்சம் தெரிஞ்ச மார்க்கெட்டிங் பர்சன்ஸுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல 5 to 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா 24,000 இருந்து 30,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். ரூபா அன்கோ. அடுத்து பாருங்க, ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் அவனாசி 20,000 வரைக்கும் சம்பளம், அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அடுத்து பாருங்க, உங்களுக்கு ராமச்சந்திர முரளின்னு சொல்லி ஆடிட்டர் ஆபீஸ் அக்கௌண்டன்ட் மேல் கேக்குறாங்க. ஜூனியர் லெவல்ல அக்கௌண்ட்ஸ் டேலி இஆர்பி எல்லாம் முடிச்சவங்க, இஆர்பி 9 எல்லாம் முடிச்சவங்க ஆடிட்டர் ஆபீஸ்ல வேலை வாய்ப்பு போவோம்னு நினைக்கிறவங்களுக்கு 12,000 16,000 சம்பளத்துல அங்கேர்பாளையத்துல வேலை வாய்ப்பு இருக்கு, ஆடிட்டர் ஆபீஸ். அடுத்த நிறுவனம் ராதிகா ஹோம் ஹவுஸ் கீப்பிங் கேக்குறாங்க. இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோடு தங்க நிறத்தோட 15,000 19,000 சம்பளம். அடுத்து மனோஜ் சித்ரா ஹோம்னு சொல்லி சமையல் வேலைக்கு 20,000 சம்பளம், பாஞ்சு வேலம்பாளையம் தங்க ரத்தோட. அடுத்து எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 29,000 சம்பளம். ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி டிரைவர் ஹெவி வெள்ளிங்காடு பகுதி தங்க ரத்தோட 22,000 சம்பளம். தி ஐகான்ஸ் சொல்லி டெக்ஸ்டைல் டிசைனர் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 21,000 சம்பளம். அக்கௌண்டன்ட் ஃபீமேலும் இருக்குது, 21,000 சம்பளம் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. அடுத்து ஆக்டிவ் கோடு சொல்யூஷன் ஹெல்பர் திருமுருகம்பூண்டி 15,000 வரைக்கும் சம்பளம்.